தந்தை பெரியாரும் தவச்சீலர் கிருபானந்த வாரியாரும் இரு துருவங்கள் என்பதை எல்லோரும் அறிவர். ஒருவர் ஆன்மீகத்தையும் கடவுளையும் எதிர்த்து போராடுபவர், மற்றவர் தெய்வத்தொண்டு செய்வதையே போற்றி புகழ்பவர். Thanthai Periyar அவர்களோ கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சீரும் சிறுத்தையாக பிரச்சாரம் செய்தார். முருகனடி போற்றி வாழும் திருமுருக கிருபானந்த வாரியாரோ கடவுள் வழிபாடு மூட நம்பிக்கை இல்லை, கடவுள் வழிபாடே மனித குலத்தை வாழ வைக்கும் என்று வெண்கலக் குரலில் வீதிதோறும் சொற்பொழிவாற்றினார். கடவுள் உண்டா என்ற கேள்விக்கு கிருபானந்த வாரியாரின் விளக்கத்தை கேளுங்கள். கடவுள் உண்டா? கடவுள் உண்டா? கடவுள் இருக்குமானால் கண்ணுக்கு தெரியவில்லையே. உண்டு என்பவர்கள் முட்டாள்கள், அது மூட நம்பிக்கை என்று சிலர் வாதம் செய்கின்றனர். உலகமெல்லாம் போற்றும் திருவள்ளுவர் இது பற்றி என்ன கூறுகின்றார்? சிந்திப்போம். திருவள்ளுவர் தெளிவுபடுத்துகிறார். உலகத்தார் உண்டென்பதில் என்பான் வையத்து அவகையாய் வைக்கப்படும் என்பது வள்ளுவர் அமுதவாக்கு. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே என்பது தொல்காப்பியம். எனவே உலகம் என்ற சொல் அறிவு நிறைந்த ஆன்றோரை குறிக்கும். ஆன்றோர்கள் உண்டு உண்டு என்று கூறுவதை இல்லை என்பவனை பேய் என்று ஒதுக்கிவிட வேண்டும் என்று தெய்வப் புலமை திருவள்ளுவர் தெளிவுபடுத்துகின்றார். இது பற்றி நன்கு சிந்திப்போமாக. தொல்காப்பியர் 4 நிலங்களைக் கூறி அந்த நிலங்கட்கு தெய்வங்களைக் கூறியுள்ளார். சேயோன் மேய மெய்வரை உலகும் என்பது தொல்காப்பியம். கடவுள் என்ற சொல்லின் பொருள் என்ன? கடவுகின்றவன் கடவுள். கடவுதல் செலுத்துதல் உடம்பை உயிர் செலுத்துகின்றது, உயிரை கடவுள் செலுத்துகின்றார். காரை டிரைவர் செலுத்துகின்றான், டிரைவரை பின் சீட்டில் உள்ள எஜமான் செலுத்துகின்றான். இறைவன் உயிருக்கு உயிராய் உள்நின்று நம்மை செலுத்துகின்றான். உடம்புக்குள்ளே உயிர், உயிருக்குள்ளே கடவுள். டயருக்குள் டியூபு, டியூபுக்குள்ளே காற்று. டயர் போல் உடம்பும் டியூபு போல் உயிரும் காற்று போல் கடவுளும் என உணர்க. நீராயுருக்கி என் ஆறுயிராய் நின்றானே என்கின்றார் பாண்டி நாட்டு முதலமைச்சராக விளங்கிய மணிவாசகர். ஒரு கார் ஓடுகிறது என்றால் ஓட்டுபவனின்றி கார் ஓடாது அல்லவா? தானே அது ஓடுகின்றது என்பவனை கீழ்ப்பாக்க மருத்துவமனையில் சேர்க்க வேண்டுமல்லவா? உலகம் நியதியாக நடைபெறுகின்றது. கதிர்மதிகள் காலம் தவறாது உதிக்கின்றன.
வானில் சஞ்சரிக்கின்ற நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல் ஒழுங்கு தவறாமல் இருக்கின்றன. நம் உடம்பில் உள்ள உயிர் கண்ணுக்கு தெரிகின்றதா? கண்ணுக்கு தெரியாமையால் நான் உயிர் இல்லாதவன் என்று ஒருவன் கூறுவானானால் அவனை என்னவென்று உரைப்பது? அருகில் உள்ளவர்கள் உயிர் இல்லாதவன் என்று கூறுபவனை புதைகுழியில் வைப்பார்கள் அல்லவா? கடந்து நிற்பது கடவுள். கட என்ற பகுதியாக பிரிந்த சொல் எல்லாவற்றையும் கடந்தது கடவுள். இனி நம்மை பிறவி பெருங்கடலிலிருந்து கடக்கச் செய்வது கடவுள். கடவுள் கருப்பா சிவப்பா என்று வினவுகிறார்கள். ஒரு பெரியவர் அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கடவுளை தியானித்துக் கொண்டிருந்தார். அங்கே ஒரு மாணவன் சென்றான். அம்மாணவன் மிடுக்கும் சொல் துடுக்கும் உடையவனாக காட்சியளித்தான். ஐயா பெரியவரே, ஏன் உட்கார்ந்து கொண்டே தூங்குகின்றீர்? சுகமாக படுத்து உறங்கும். தம்பி, நான் உறங்கவில்லை, கடவுளை தியானிக்கின்றேன். ஓ, கடவுள் என்று ஒன்று உண்டா ஐயா? நான் MA படித்தவன், நான் மூடனல்லன், நூலறிவு படைத்தவன். கடவுள் கடவுள் என்று கூறுவது மூடத்தனம். கடவுளை நீர் கண்ணால் கண்டிருக்கின்றீரா? தம்பி, காண முயல்கின்றேன். கடவுளை கையால் தீண்டி இருக்கிறீரா? இல்லை. கடவுளின் குரலை காதால் கேட்டிருக்கிறீரா? இல்லை. கடவுள் மீது வீசும் மணத்தை மூக்கால் முகர்ந்திருக்கின்றீரா? இல்லை. ஐயா, என்ன இது மூட நம்பிக்கை? உம்மை அறிவற்றவர் என்று கூறுவதில் என்ன தடை? கடவுளை கண்ணால் கண்டீரில்லை, மூக்கால் முகர்ந்ததில்லை, கையால் தொட்டதில்லை, காதால் கேட்டீரில்லை. இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அரிய நேரத்தை வீணடிக்கின்றீரே. உம்மைக்கண்டு நான் பரிதாபப்படுகிறேன். உமக்கு வயது முதிர்ந்தும் மதிநலம் முதிரவில்லையே. பாவம், உம் போன்றவர்களை காட்சி சாலையில் வைக்க வேண்டும். கடவுள் என்கிறீரே, அது கருப்பா சிவப்பா? தம்பி, உன் சட்டைப்பையில் என்ன இருக்கின்றது? இது தேன் பாட்டில். அப்பா, தேன் இனிக்குமா கசக்குமா? என்னையா, இது கூட உமக்கு தெரியாதா? சுத்தம் மக்கு பிண்டமாக இருக்கின்றீர். உலகமெல்லாம் உணர்ந்த தேனை இனிக்குமா கசக்குமா என்று வினாவுகிறீரே. உணவுப் பொருளிலேயே தேன் தலைமை பூண்டது. இது அருந்தேன், இதை அருந்தேன் என்று எவன் கூறுவான்? அதற்காக இருந்தேன் என்பான். தேன் தித்திக்கும், இதை எத்திக்கும் ஒப்புக்கொள்ளும். தம்பி, தித்திக்கும் என்றினையே, அந்த இனிப்பு என்பது கருப்பா சிவப்பா? சற்று விளக்கமாக விளம்பு. நீ நல்ல அறிஞன்.
மாணவன் திகைத்தான். தித்திப்பு என்ற ஒன்று கருப்பா சிவப்பா என்றால் இந்த கேள்விக்கு என்ன விடை கூறுவது என்று திக்கித் திணறினான். ஐயா, தேனின் இனிமையை எப்படி இயல்புள்ளது? இதை கண்டவனுக்கு தெரியாது, உண்டவனே உணர்வான். பெரியவர் புன்முறுவல் பூத்தார். அப்பா, இந்த பௌதிகப் பொருளாக ஜடவஸ்துவாக உள்ள தேனின் இனிமையே உரைக்க முடியாது, உண்டவனே உணர்வான் என்கின்றனையே. ஞானப் பொருளாக அனுபவ வஸ்துவாக விளங்கும் இறைவனை அனுபவத்தால் தான் உணர்தல் வேண்டும். தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ, வானுக்குள் ஈசனைத் தேடும் மதியிலீர். தேனுக்குள் இன்பம் செறித்திருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்றார் பரமஞானியாகிய திருமூலர். மாணவன் வாய் சிறிது அடங்கியது. பெரியவரே, எனக்கு பசிக்கின்றது, சாப்பிட்டு விட்டு வந்து உம்முடன் உரையாடுவேன். தம்பி, சற்று நில். பசி என்றனையே, அதை கண்ணால் கண்டிருக்கின்றனையா? இல்லை. பசி பேசுவதை காதால் கேட்டிருக்கிறாயா? இல்லை. பசியை மூக்கால் முகர்ந்திருக்கின்றாயா? இல்லை. பசியை கையால் தொட்டிருக்கின்றாயா? இல்லை. என்ன தம்பி, உன்னை அறிஞன் என்று நீயே கூறிக்கொண்டிருக்கின்றாய். பசியால் கண்டாயில்லை, காதால் கேட்டாயில்லை, மூக்கால் முகர்ந்தாயில்லை, கையால் தொட்டாயில்லை. அப்படி இருக்க அதை எப்படி நம்புவது? பசி பசி என்று உரைத்து உலகத்தை ஏமாற்றுகின்றாய். பசி என்று ஒன்று கிடையவே கிடையாது. இது சுத்த பொய். பசி என்று ஒன்று இருக்கின்றது என்று கூறுபவன் முட்டாள். உனக்கு இப்போது புரிகின்றதா? பசி என்று ஒன்று அனுபவப் பொருள், அது கண்ணால் காணக்கூடியதன்று. அதுபோலதான் கடவுள் அனுபவப் பொருள். அதை தவம் செய்து மெய் உணர்வினால் உணர்தல் வேண்டும். இவ்வாறு திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் கடவுள் உண்டா இல்லையா, கடவுள் என்ன நிறம், கடவுளை எப்படி கண்டாய், கடவுள் இருப்பதை எப்படி உணர்வாய் என்ற கேள்விகளுக்கு அந்த மாணவனுக்கு விளக்கமளித்தார். Thanthai Periyar அவர்களின் கடவுள் இல்லை என்ற வாதத்திற்கும் கடவுள் இருக்கின்றார் என்பதை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற திருமுருக கிருபானந்த வாரியாரின் விளக்கத்திற்கும் பொதுமக்களாகிய நீங்கள்தான் விளக்கமளிக்க வேண்டும். கடவுளை நம்புவதா வேண்டாமா, கடவுள் இருக்கின்றாரா இல்லையா என்பதற்கு பண்பிலும் அறிவிலும் சிறந்த பொதுமக்களாகிய நீங்கள்தான் விளக்கமளிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.